பாட்டில் எடுத்து தண்ணி. சாய்ராமா. வணக்கம், வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? Right, okay. இன்னைக்கு சூரியன் நான் காமிக்க போகிறதில்ல, அதான் அமுக்குறான். பயங் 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 பயங். நீ இல்லை, உன்னை நீ வீடியோவில் காமிக்க மாட்டேன் உன்னை. சிரிக்கிறான். காலைல போகிற வீடியோ உனக்கு தான் சூரியன், நீ என்ன வேணாலும் பேசிக்கோ. இன்னைக்கு என்ன கிழமை?
சனிக்கிழமை.
என்ன பண்ணணும்?
தாடி மீசை.
காமி, தாடி மீசை முதல்ல காமி. எவ்வளோ தாடி இருக்குன்னு பார்க்கலாம். கை தொட்டு காமி. இப்போ ஷேவ் பண்ண போகிறேன். ஷேவ் பண்ண அப்புறம் நான் அழகாக இருக்கேனா, சூரிய அழகாக இருக்கானா சொல்லணும். ஓகேவா? ஒரு நிமிஷம் ஷேவ் பண்ணிட்டு வந்துடுறேன். இப்போ பாருங்க எப்படி ஆயிட்டான் சூரி. அவ்வளோதான். ஓகேவா? பேசுறியா? நல்லா இருக்கியா? முழு முழு முன்னு வச்சு நல்லா.
பாய்.
Right, okay. இந்த ஃபேன் ஆஃப் பண்ணிடுறேன், அதான் கர கர கரன்னு சத்தம் கேட்குது. ஆஃப் பண்ணுற கொஞ்ச நேரம், ஒரு 5 நிமிஷம். ஆ, இப்போது ஃபேன் போட்டுருக்கா உங்கள் சவுண்டு பயங்கரமாக கேட்கல. ஃபேன் ஆஃப் பண்ணுறேன் உங்களுக்கு. இல்லை, ஒரு 5 நிமிஷம் தான். மணி ஆயிடுச்சு, ஈரமாயிடுச்சு. கையெடு கையெடு கையெடு. காலங்கள் இருங்க, ஒரு நிமிஷம் ஃபேன் ஆஃப் பண்ணிடுறேன். உங்களுக்கு ஒரே சவுண்டு இறைச்சலாக இருக்கும். இப்போ பாருங்க, தொடச்ச ஃபேனை பேய் மாதிரி சுத்துது. காலங்கள் மாறி வரும் காட்சிகள் இங்கே, நியாயங்கள் நாடுதலை கூறுவர் இங்கே. பாசம் என்பதா வேஷம் என்பதா காலம் செய்த கோலம்.
வணக்கம். வணக்கம்.
வணக்கம்.
வணக்கம். அப்பா அம்மா நாளைக்கு, அப்பா அம்மா நாளைக்கு நிகழ்ச்சி காப்பி நான் இட்லி இட்லி தோசை அப்பளம் வடை பாயசம் லட்டு பூந்தி லட்டு.
அம்மா முருகா.
பூந்தி லட்டு பாபு பாத்ரூம் கொள்ள வேண்டும்.
ஆ சரி சரி, இந்த பொண்ணு பண்ணி போசா இது கூட வாட்டர் can வருது விஷயம் தடையும் பத்துக்க பத்துக்க பேசு பேசு.
எது? வணக்கம்.
ஆ
இட்லி என்ன இட்லி தோசை அப்பளம் இட்லி தோசை அப்பளம் வடை பாயசம் லட்டு பூந்தி லட்டு தோசை அப்பளம் உப்புண்டை வடை தேங்காய் மாங்காய் தேங்காய் மாங்காய் தேங்காய் மாங்காய் தேங்காய் சாப்பாடு மாங்காய் சாப்பாடு மாங்காய் மாங்காய் சாப்பாடு
சாய்.
சாப்பாடு போட்டு மாங்காய் போட்டு கலக்கி.
ஆ. என்ன உன் கலக்கணா?
புள்ளிக்கும்.
மாங்காய்.
மாங்காய் புள்ளிக்கும்.
மாம்பழம்.
இன்னிக்கும்.
சர்க்கரை.
இன்னிக்கும்.
பாகற்காய்.
கசங்கம்.
எலுமிச்சம்.
புள்ளுக்கும்.
கரும்பு.
இன்னிக்கும்.
உப்பு.
தை சாப்பாடு.
தயிர் சாப்பாடு போட்டுப்பாங்க.
தை.
ரைட், ஓகே. உப்பு தெரிஞ்சு போச்சு.
தை ஊற்று உப்பு போட்டு கலக்கி.
ஆ. வேற என்னங்க? நானே மறந்துட்டேன்.
கொதி.
வாழைப்பழம்.
உப்பு தயிர் ஊற்று உப்பு போட்டு கலக்கி கொதி.
உடம்புக்கு
நெல்லுது.
என்னது?
நெல்லுது.
ஈனு அல்லோது.
நெல்லுது.
நல்லது. Right, okay. வெயில் காலத்தில் தயிர் சாதம் குடிங்க. என்னாச்சு? அப்படி தொடி, மறுபடியும் தொடி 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 அது தொடி. நகத்தை பாருங்க எவ்வளோ பெருசாக இருக்குன்ட்டு. சீக்கிரம் பாருங்க. பத்தியா பார்த்துட்டாங்க. நகத்தை பார்த்துட்டாங்க. காயத்ரி சிஸ்டர் எனக்கு ஃபோன் பண்ணாங்க. எனக்கு ஃபோன் பண்ணிட்டு சூரிய வந்து ஆஞ்சநேயர் மாஸ்க் கேட்டாங்க, அனுப்புவான்னு கேட்டாங்க.
ஆ. ஆ.
வேணாம் சிஸ்டர், இங்கே வடபழனி கோயிலில் போனால் விற்குது, நான் வாங்கிட்டு வந்துடுறேன் சொல்லிட்டேன்.
ஆ.
இன்னொன்று உனக்கு காயத்ரி சிஸ்டர் சொல்லு, நான் வாங்கிட்டு வரேன் சொல்லு. சொல்லு பாபு வாங்கிட்டு.
பாபு பாபு.
ஓகே சிஸ்டர், இங்கே தான் நான் அதுக்கு நான் இன்னைக்கு நாளைக்கு அங்கே போவேன். மாஸ்க், அதாவது சூரியக்கு வந்து ஆஞ்சநேயர் மாதிரி மாஸ்க் போடணுமா, அது வந்து வடபழனியில் ஒரு கோயிலாண்ட விற்குது. ஆனால் அன்றைக்கி போன மறந்துட்டேன். ஆக்சுவலாக நம்ம வீடியோ பார்த்துட்டு காயத்ரி சிஸ்டர் ஃபோன் பண்ணாங்க, சூரிய வாங்கின்னு வருவோம், ஆன்லைனில் ஆர்டர் பண்ணாங்க. வேணாம் சிஸ்டர், நான் வாங்கிக்கிறேன்னு சொல்லிட்டேன். சொன்னதுக்கு thanks சொன்னேன் உங்களுக்கு.
தெகு.
வீட்டுக்கு வர்றதே இல்லை காயத்ரி சிஸ்டர். எங்க ஏன் வர்றதுன்னு கேளு, ஏன் வர்றதுன்னு கேளு.
வாங்க வேண்டு. ஏன் வேண்டு?
உன் மேலே கோவமா? உன் மேலே கோவமா?
அம்மா.
ஏன் கோவம் கேளு, ஏன் கோவம், ஏன் கோவம் கேளு.
ஏன்?
ஏன் நீ சரியாக பேசுறது இல்லையா?
ஏக்கா?
ஏங்கா?
பழம்.
பழம், பழம் விட்டு, பழம் விட்டு.
காயத்ரி பழம்.
ஆ, காயத்ரி, காயத்ரி.
வாங்க வேண்டும்.
சரி, ஓகே.
July 30 வாங்க.
அதே மாதிரி செந்தில்குமார் பிரதர் உனக்கு ஷர்ட் கொடுத்தாரு இல்லையா?
ஆ.
யார் யார் கொடுத்த ஷர்ட் உனக்கு?
செந்தில்.
ஆ, அப்புறம்?
கஜ கஜ.
ஆ, சொல்லு.
வாங்க.
ஆ, காஜா ஊரில் ஃபாரின்ல இருக்காரு, வரேன்னு சொல்லியிருக்காரு. July 31 எல்லாம் வந்துருங்க. முடிஞ்ச அளவுக்கு ட்ரை பண்ணி வாங்க.
செந்தில்குமார் வாங்க.
ஆமாம், அன்னைக்கு வீடு கீழே சின்னது தான், சின்ன வீடு தான்.
காயத்ரி.
இந்த ரூமில் சூரிய உட்காந்துருப்பான். அந்த ரூமில் கலை நிகழ்ச்சிகள் நடத்திட்டு அங்கே ஒரு சாப்பாடு போடுற மாதிரி வர எல்லாருக்கும் பிரியாணி வாங்கலாம்னு பார்த்தா அன்னைக்கு வந்து வியாழக்கிழமையாக வருது.
காயத்ரி அக்கா.
அதுக்கோசரம் வெஜிடபிள் பிரியாணி என்ன?
காயத்ரி அக்கா.
ஆ, கூப்பிடு, நானும் கூப்பிடு. நீ
காயத்ரி அக்கா வாங்க.
எப்போ?
June 31.
வருவாங்க, வருவாங்க. ஏன்னா சில இது சண்டே வந்து தான் எல்லாம் வந்திருப்பாங்க. தேர்ஸ்டே வந்துச்சு. எப்பவுமே வருஷம் வருஷம் சூரி கேக் வெட்டுறது தான். நானும் ஒய்ஃபு பையன்லாம் சேர்ந்து வெட்டிடுவோம். ஆனால் இந்த வருஷம் வந்து சூரிக்கு வந்து சிறப்பான ஒரு பிறந்த நாள், 50வது பிறந்த நாள் இல்லை சூரி? எத்தனை வயசு ஆகுது? 50.
50.
ஆ, ஸோ 50ன்றது ஆஃப் லைஃப்பில் ஆஃப் செஞ்சுரி, பெரிய விஷயம். இப்போ 42, 43, 44 வயசு நிறைய பேர் ஹார்ட் அட்டாக் வந்து போயிடுறாங்க.
பாபு தமிழ் புத்தாண்டு.
100 வயசு கொண்டாட தேவை, 50 வயசு கொண்டாடலாம் போதும் இப்பெல்லாம். நானும் 55 தானது பெரிய விஷயம்.
பாபு சனிக்கிழமை உந்த நாயுடு உந்த புத்தாண்டு.
தமிழ் புத்தாண்டு.
தமிழ் புத்தாண்டு.
சொல்லிடு, தமிழ் புத்தாண்டு வாழ்த்துக்கள் சொல்லிடு.
புத்து அப்பயா.
நான் புத்து பேவா?
புத்தாண்டு.
ஹாப்பி புத்தாண்டு, தமிழ் புத்தாண்டு. எப்போ? திங்கக்கிழமையா?
திங்கள்.
திங்கக்கிழமை தமிழ் புத்தாண்டு. நீ நான் பாட்டு பாடலாமா? தமிழண்ணா நான் ஒரு தமிழண்டா, எனக்கு பலம் ஏன் ரசிகண்டா. யார் இது?
சிம்பு.
நீ பாடு. தமிழ் தமிழண்டா சொல்லு.
தமிழடா.
உன் கை தெரியல, அங்கே வரல தெரியலையே.
தமிழடா.
அங்கே பாரு, உன் வரல தெரியுதா பாருங்க. தமிழண்ணா நான் ஒரு தமிழண்டா. எனக்கு சிம்பு பிடிக்குமா உனக்கு?
தமிழடா.
உனக்கு சிம்பு பிடிக்குமா?
தமிழ்.
உனக்கு சிம்பு பிடிக்குமா? டி ராஜேந்தர் பிடிக்குமா?
சிம்பு. சிம்பு.
டிஆர் பிடிக்காதா? சிம்புடைய அப்பா யாரு?
டியா.
இப்போ டிஆர் பிடிக்குமா, சிம்பு பிடிக்குமா?
தாடி.
யாருக்கு?
டியா தாடி.
தாடி தான் பிடிக்காதா உனக்கு? சிம்பு.
ஆ, சிம்பு.
சிம்பு சார் பார்த்துங்க, உங்க அப்பாவை பிடிக்காதான், உங்களை தான் பிடிக்குமா? தமிழ் புத்தாண்டு.
ஐ நான் பட்டுக்கு வான்னு கள்ளனி நான் பண்ணுக்க சிம்பு.
ஓ, இப்போ பெரிய பையனாட்டான் சிம்பு, பெரிய பையனாட்டான். ஆமாம், வழி தெரியும், வர சொல்லு, வேளச்சேரி வர சொல்லு.
வாங்க வாங்க.
வேளச்சேரி வாங்க. ஓகே, நம்ம வீடியோலாம் அவர் பார்ப்பாரா? பிஸியாக இருப்பார் அவர்.
நீங்க சின்ன பையா.
அவர் சின்ன பையன் இருப்போம் பார்த்துட்டு இருக்கான் சூரி. பெரிய பையன் ஆயிட்டார் சிம்பு. அதான் இப்படி பண்றாரு. தமிழன்னா நான் ஒரு தமிழ். சரி, இன்னைக்கு என்ன டேட் சொல்லு. நகை பாருங்க, நகை பாருங்க.
இந்த வாட்டி ஜூலை 30 மெசேஜ் வருதா பாரு. July 31 வரவங்க சூரியக்கு அட்வைஸ் பண்ணுங்க, நகத்தை வெட்ட சொல்லுங்க, ஓகேங்களா? ஏன்னா அதே பெரிய தலைவலியாக இருக்கு எனக்கு. கொசு கச்சாலோ உடம்பு கீச்சினா பாரம் பாரமாக கரடி போட்ட மாதிரி இருக்கு. சரி சரி சரி, டேட் சொல்லு நீ, டேட்னா?
12
ஆ
4 1975.
அப்பா, இன்னைக்கு தான் 2025 கேலண்டர் இருக்குது, அதான் சொல்லியிருக்கான்.
சனிக்கிழமை.
சில சமயத்தில் பிரதோஷம், பெருமாள், ஆஞ்சநேயர் எதனா போட்டுருவான்னு சொல்ல மாட்டான். Right, okay. அங்கே குழி
கண்ணு எண்ணமல்லால்.
ஓ, கல்யாணம் ஆகணும். சரி,
கண்ணு எண்ணமல்லால் அல்ல.
ஏன்னா மாப்பிள்ளை மாதிரி ஆயிட்டான், பொண்ணு பாருங்க. சாரி, பாய்
பாய்.
இங்கே புளி, அங்கே இட்லி.
ஐயோ இஞ்சி கொல்லு இஞ்சி இஞ்சி.
தப்பா சொல்லிட்டான், தப்பா சொல்லிட்டான்.
இஞ்சி கொல்லு இஞ்சி இஞ்சி.
Okay, bye.
Okay bye. ஐயோ வாங்க வாங்க வீடு.